தேங்காய் எண்ணெய், உப்பு.
இன்றைக்கு ஒரு புடி அது இந்த ஊரில் தெரியும் தான். இவ்வளோ நேரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருந்தார் இவர் தான்.
லேசனே ஒவ்வொரு பிடிக்கும் பிடிச்சி பிடிச்சி கழுகுறதுக்கு
சமையலை பழகிக்கு வந்திருக்காராம். பிடிச்சி தந்தது மட்டும் இல்லாமல்
படிச்சுக்கு வந்திருக்காரு.
ஆறு பார்த்து பார்த்து எடுத்துறியா?
இதை மர்றா.
மசாலா நல்லா தமான இருக்குது.
மசாலா மணக்குது.
மசாலா நல்லா தமான இருக்குது.
கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்கீங்க இந்த ஏரியாவில் மட்டும்.
உங்களுக்கு பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கிற.
பதம் வந்ததும் இதை உரி உள்ளுக்கு போடணும் என்ன?
உண்மையில் அந்த கிராமத்து வாழ்க்கைங்கிறது ஒரு ஒரு சுகமான ஒரு அழகான ஒரு வாழ்க்கை உண்டு.
அழகா
எப்படி? ரசாய் ரசாய்
ஃபுல்லாக ஆடுகள். ஒரு அழகான கிராமப்புறத்துலேருந்து வந்து இப்படி தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
தலைவர் எங்கே போனாலும் பிஸ்ட்டு கடிச்சிருவார்.
ஒரு அழகான வாய்க்கால் ஓரம். இந்த ஓரத்திலிருந்து சமைப்போம் அப்படின்னு சொல்லி எங்களோட இந்த ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ விடாமல் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க.
கடைசியா கொல்லி எடுக்க விட்டுட்டேனே.
கொல்லி கொல்லி என்ன நீங்கள் கூட்டி வந்த இடத்துக்கு கொல்லி நீங்கள் ரெடி பண்ணணும் என்ன? எங்கள் உங்களோட கொல்லியை பார்ப்போம். கடும் கொல்லி ஒன்று எடுத்துக்க போகிறீங்களே,
கிடைச்சது இம்படி தான், அதை தானே எடுக்கும்.
எடுக்கலாம் என்ன? ரைட், ஓகே. நாங்கள் அப்படியே இந்த இடத்துல சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்கோ. என்ன இருக்கிறார் அந்த சமையலை சமைச்சு எங்களுக்கு தரப்போகிற ஆள் வந்துட்டு இவர் தான். இந்த இவருக்கு தானே அது சமைக்க தெரியும். ஓகே டன். நாங்கள் சமைச்சு சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அடுப்ப கூடாது, அடுப்பு கூட்டுறா.
அடுப்பு நான் கூட்ட வாரேன், அடுப்பை கூட்டுவோம்.
சாமான் எடுத்துவாங்களே.
ரைட், அப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ ஐட்டங்களை வந்துட்டு ஃபுல்லாக பார்த்து கொள்ளுங்க. பிடிச்சி வந்து ஊர் இன்னரிக்கு இந்த ஊர் இதை தெரியும் தான். இவ்வளோ நேரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருந்தார் இவர் தான். ஸோ அவரை எங்களுக்கு இப்போ இதை சமைச்சு தரப்போகிறார். ஸோ இங்கால நம்மளோட ஷக்கீப் அவர்கள் ஃபுல்லாக வேலை சமையலுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து பிடிச்சிட்டு வந்த ஊரியை வந்துட்டு கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கால நம்மளோட நண்பன் ஃபுல்லாக என்ன நடக்குது?
இவ்வளோ ஃபுல்லாக கொச்சிக்கா வெங்காயம் கந்த பார்க்க விட்டுட்டேனே.
நல்லா இருக்கேண்ணே. இந்த இடம் வந்துட்டு பிளேஸ் அப்படி இருக்குது, நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கு. இவரதபடியோ சமைச்சு போட்டு அப்படியோ இடக்கடை வெட்டி அடி பாஞ்சு குளிச்சுக்கு வந்தா சரி.
குளிச்சு வந்தா சரி என்ன. அவங்களும் வந்துட்டு இப்போ அந்த ஊரியை கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிளியர் பண்ணி முடிஞ்சதும் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுப்பு வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் வந்துட்டு இவங்க என்ன செய்யலை, இதை கிளியர் பண்ண முடிக்கலை.
லேசனே ஒவ்வொரு பிடிக்கும் பிடிச்சி பிடிச்சி கழுகுறதுக்கு எப்போ வந்து நான் கழுகுறல கையை ஓட்டுடா சரி, கழுவிடா சரி, தூக்கி ஓட்டா சரி.
ஆ ம்
கழுமே மீன் கடிக்கு மீன் மீன்
ஆ மீன் நிற்கண்ணே.
இன்னும் கொஞ்சம் நல்ல கூட மீன் வந்து இருந்துச்சுன்னா மசாஜ் பண்ணலாம். அடுத்து காலை வச்சு மசாஜ் பண்ணலாம்.
ஆ காலை வச்சு இந்த கடிச்சிக்கிறீங்க. ம் இது கிளியர் பண்ணுறது கடன் டைம் ஒன்று தானே எடுக்குது என்ன?
என்ன டைம் இருந்துச்சுன்னா இதை கிளியர் பண்ணி எடுக்கிறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கொண்டு எடுக்கும்.
ஆ கடன் டைம் ஒன்று எடுக்குது.
நமக்கு புது எக்ஸ்பீரியன்ஸு.
அதுவும் சரியா. நீங்கள் பிடிக்கிறதுல தான் அவிய கடும்
பிடிக்கிறதுல நிறைய நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
இதையும் எடுத்து எடுத்து போடுறா.
எக்ஸ்பர்ட். சமைக்கிறதுல இவர் வந்துட்டு சமையலை பழகிக்கு வந்திருக்காராம்.
நீப்பா ரெண்டு வேலை வைக்காதடா.
பிடிச்சி தந்தது மட்டும் இல்லாமல்
படிச்சுக்கு வந்திருக்கார்.
ஆரையும் சும்மா பார்த்து பார்த்து எடுத்துறியா?
இதையும் மர்றா. இங்கே பாடுறா மல்லிகை
சமையலை வந்துட்டு பழகிக்கு வந்திருக்காராம். இன்றைக்கு இவர் வந்து சமைச்சு தாரே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறார்.
சாப்பிடலாமா லாயர்? ஆ
சரி வேகமாக எடுங்க, பசிக்குது எனக்கு.
ஆ ரெண்டு காலை வந்துட்டு மீன் வச்சு விளையாடிக்கிறீங்க.
என்ன
பேக்ரவுண்டா.
மீனுக்கு சாப்பாடு போடுதான் போனோம்.
உங்களோட வேலையை குயிக்காக பண்ணு, குயிக் பண்ணுவோம். என்ன எனக்கு பசிக்குதுடாப்பா.
முடிஞ்ச வரையும்
நீங்கள் பழகிக்கு வந்தது எப்படி நல்லா இருக்குமா?
சரி. அவர் படிச்சேன்னு சொன்னார், கற்றுக்கொண்டாராம்.
ம்
கற்றுக்கொண்டாரா?
அவர் கற்றுக்கொண்டு விட்டார்.
பாடசாலையில கற்றுக்கொண்ட மாதிரியா
ம்.
கற்றுக்கு வந்துருக்காரு. ஃபாஷா ஃபைலான்ட்டு கடைசி சாப்பிட்டு முடியாது அமலம்.
சாப்பாடு பார்த்தாலும்.
என்ன கடுப்பு அவற்றில் சக்கீபன்? இதுக்கு முன்னாடி ஹோட்டலில் எங்கேயாலும் வேலை செஞ்சிருக்கீங்களா?
ஒரு ஆள் ஒளிமாவில் பழையின இதை.
ஆ ஒளிமால பழையனா எத்தனை ஒரு மூட கணக்கில் வட்டினா?
ஒரு 2-3 வெங்காயத்தை பிடிச்சி வெட்டி பார்த்தேன்.
ஆ ஆ சரி பாப்பு.
அதை வெட்டி பார்ப்பேன் திருப்பி.
ஆ ஆ ஆ
அடுத்த ஒளிமாவன் தான் காத்துக்கு இருக்கு. என்ன வம்புடாவதான் இருக்கு
அப்படா இருக்கிறேன்.
ஓ நோ ஓ நோ.
உங்களை தான்.
ஆனால் சின்ன சின்னதாக இருக்குன்னு.
ம். ஆனால் இதான் மேக்ஸிமம் பெரிய சைஸ் என்ன?
ஓ இதுதான். ஓ
உங்களோட வேலையை
ஓ கிட்டத்தட்ட நம்ம வேலை முடிஞ்சு இனி வெள்ள போட விட்டு முடியுது.
முடியுது. என்ன மசாலாவெல்லாம் கடும் செட்டப்லாம் எடுத்து வந்திருக்கீங்க என்ன?
ஓ நச்சீரகம், மிளகு தூள்,
எல்லாம் எப்படி எடுத்து வந்தீங்க? நச்சீரகம், வேறு என்ன ஐட்டம்?
தேங்காய் எண்ணெங்க.
மிளகு. ஆஹா, மற்றது?
காஞ்ச மிளகாய் பொடி,
ஆஹா,
உப்பு, கொச்சிக்காய்,
கறிவேப்பிலை
கருவேப்பிலை.
கறிவேப்பிலை.
கறிவேப்பிலை
ரம்பை
தூய தமிழில் வந்துட்டார்.
தமிழில் வருது என்ன?
வா
அது ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
கொச்சிக்காய் தூள்,
அதை சமைக்கிறதுக்கான ஏற்பாடை செஞ்சு ரெடி பண்ணிட்டாங்க.
தேன் எடுத்துக்கு வந்திருக்கேன்.
எப்படி?
தேன் எடுத்துக்கு வந்திருக்கேன்.
தேன். ஆஹா,
தேங்காய் எண்ணெய்,
தேங்காய் எண்ணெய்
தேங்காய் எண்ணெய். ஆ தேங்காய் எண்ணெய்.
உப்பு, தேங்காய் எண்ணெய், உப்பு.
இன்றைக்கு ஒரு புடி அது.
அது
காணும் காணும் மரம் அங்கெல்லாம் தேவைப்படும்.
ஓ ஸோ நிறைய ஐட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் இல்லைண்ணே?
அதுதான் போடுறோம்.
அந்த நீங்கள் பழைய வந்ததில் ஃபஸ்ட்டுக்கு முதல் முதல்ல எந்த ஐட்டத்தை போட சொல்லியிருக்கிறாங்க?
ஃபஸ்ட்டு இதை போட்டு இஞ்சி பூண்டு போட்டு தாளிக்கணும்.
இஞ்சி பூண்டு.
ஆ இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே இடிச்சு எடுத்துருக்கீங்க.
பூண்டு இருக்கு, இஞ்சி இருக்கு தானே.
ஆ
இதை நல்லா வதக்கட்டும்.
ஆனால் எப்படி இருக்குது இந்த இடத்துல வந்து சும்மா இப்படி சமைச்சிக்கு இது செய்கிறதுக்கு? என்னடா இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஊரி சமையலை நாங்கள் எப்படியாவது செய்வோம் அப்படின்னு சொல்கிற பிளானை போட்டுருந்தாங்க. இனி ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு இவர் வந்துட்டு ஒரு ஊரி பிடிக்கிறதுல கடல் ராசா, என்ன கடல் ராசா அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு வந்த இடத்துல அவர் மிக பயங்கரமாக ஊறி பிடிச்சார். நீங்கள் அதை இப்போ இவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தீர்கள்.
அண்ணா பிடிச்சிருக்கோம், இன்னும் சமைச்சு சாப்பிட்டது இல்லை. இதான் ஃபெஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் நிறைய பிடிச்சி சமைச்சு சாப்பிடல. இப்போ நீங்கள் இப்போ இது வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே இது சமைக்க தெரியுமா, இல்லை இப்போ வீட்டு எங்கேயாலும் எப்படி
எல்லாம் இப்படித்தான் ஆட்கள் சமைச்சதை பார்த்துக்கு வந்து நாமளும் செஞ்சு பார்க்குறான்.
ஆக்கள் சமைச்சதுன்னு சொன்னால் வீட்டு சமைச்சதா?
ஆக்கள் சாப்பிட்றத பார்த்து சாப்பிடலாம், சமைச்சதை பார்த்து சமைச்சு எப்படி சாப்பிடலாம்?
ஓ
யூடியூப்பில் பார்த்துட்டு வந்திருக்கிறார் நினைக்கிறேன், அப்படி தானே?
யூடியூப்லாம் பார்த்தேன்.
யூடியூப்பில் வந்துட்டு யாரோ சமையல் செய்கிறத வந்துட்டு பார்த்த மெத்தடில் சமைக்க போகிறாராம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு செஃப்பாக மாறிட்டார். ஸோ நல்லா இருக்குது இன்றைக்கு வந்துட்டு கொஞ்சம் கிளைமேட்டும் கொஞ்சம் வெயில் குறைவு தான் இன்றைக்கு.
தாளிப்பு மணக்குது, தாளிப்பு மணக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு தாளிப்பு மணக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு நண்பன் சொல்லிட்டு போகிறார். சரி, இந்த நாள் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் நல்ல நாள் என்று சொல்லலாம். ஏனண்டா கொஞ்சம் சந்தோஷமான நாள்.
இன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு.
என்ன ஏனண்டா ரிலாக்ஸாக கிளைமேட் நல்லா இருக்குது. அதே மாதிரி ரிலாக்ஸாக அப்படி ஒரு இடத்துல வந்துட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு ஒரு என்ன ஒரு ஹாப்பியான ஃபீலிங். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல குளிக்கலாம்.
கிட்டத்தட்ட
இப்போ இந்த இடம் இருக்குது, ஒரு அளவான ஆழம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ
இந்த இடத்துல குளிக்கலாம். ஸோ சமைச்சு சாப்பிட்டுட்டு குளிக்கிறதுக்கும் ரெடியாக இருக்கிறோம் நாங்கள்.
என்ன விஷயம் சொன்னா, இன்னைக்கு வந்துக்கிட்டு எல்லாரும் இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸுக்கு போகலையா, ஆஃபீஸுக்கு போகலையா, நிறைய பேர் வீட்டுக்கு போகிறாங்க.
ஓ, அப்படித்தான் இருக்கு எங்களோட ஆஃபீஸ் இதுதான்.
எங்களோட ஆஃபீஸு தான்.
ஸோ எல்லாம் வந்துட்டு இது எல்லாத்தையும் போட்டு அது செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இதை போடணும். என்ன பூரியை போட்டு எவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டு அப்படி செய்யணும், இப்படி செஞ்சுட்டு இருக்கணும்?
ஓ ஒரு
Half an hour.
Half an ஹவரால் எல்லாம்.
ஹாஃப் அன் ஹவர் அப்படி செஞ்சுட்டு இருக்கணும். இனி நெருப்பு போடுற அளவை பொறுத்தும் இருக்குது.
ஓ
மசாலா நல்லா தமானா இருக்குது, மசாலா நல்லா தமானா இருக்குது.
மசாலா மணக்குது.
உப்பு தண்ணி லேசாக ஊற்றுவோமா?
உப்பு பூத்த
உப்பு ஊற்றியாச்சு, உப்பு ஊற்றி போட்டுக்கணும்.
போட்டேலா
கொஞ்சம் காத்துலா கொட்டுங்க எங்களுக்கு, இங்கே கொட்டுங்க எங்களுக்கு கிழிச்சு கொட்டு போட்டும்.
செஞ்சு முடிக்கட்டும்.
போடுங்க போடுங்க, நான் சொல்லுவேன், போடுங்க போடுங்க.
காணு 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 காணு. என்ன என்ன இதுலேயும் போட்டி உரப்பு கூடும்.
இதுல போட்டு
ம். ஸோ ஒரு பதம் வந்ததும் இதை உரி உள்ளுக்கு போடணும். என்ன
தண்ணி சாமான் ஊத்துறா. இதுக்கு செஃப் மெயின் செஃப் அவர் தான்,
ஆ ஷேப்
ஓ கொஞ்சம் தொட்டு துணையில தண்ணி ஊற்றுவோம்.
மெயின் செஃப் அவர்.
அசிஸ்டன்ட் தான் நாங்கள்.
கருவேப்பிலை பாம்பு போடுதா
இது ரம்பியா.
இல்லை இல்லை அதெல்லாம் போட்டேன். ஓ போட்டேன் ரொம்ப.
போட்டது ரொம்ப கொஞ்சம் தண்ணி ஊத்துறா சீர மாதிரிக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வேணும்.
இப்போ என்ன செய்யறது? எவ்வளோ நேரத்துக்கு மூடி வைக்க போகிறீங்க?
ஒரு 15 20 15 நிமிஷம்.
15-20 நிமிஷத்துக்கு மூடி வைக்கணுமே. இவ்விடத்துல ஆழம் குறையண்டுவாங்க.
ஆழம் குறையிட்ட
ஆ
அப்படி நடந்து போங்க. அப்போ
என்ன தண்ணி உளுந்து
என்ன குடிக்கலாமா?
இவிட தெம்பட்டுக்கு இடுப்பு காலம் இருக்கு.
எவ்வளவு இந்த இடத்துல அட்வான்டேஜ்.
தெம்பட்டுக்கு இவிடத்தை கட்டுண்டு
ஆனால் அந்த இடம் மண்ணாரி.
சும்மா பாயச்சின்னார் பார்த்தீங்களா? ஊர்பட்ட கட்டி இருக்குது உள்ள.
ஆ
சும்மா பாயச்சில்லையார் ஊர்பட்ட கட்டி இருக்கு.
ஓ அதுக்குள்ளே
சும்மா அடிபட்டு சாஞ்சு டெத்து மரா போகும், டெத்து தான் போகும்.
அந்த இடத்துல குளிக்கலாம் பண்ணுவாங்க. அண்ணா அந்த இடத்துல நெஞ்சு வரங்கால மாலை பண்ணுவாங்க. நீங்கள் எவ்விடத்தை குளிக்கிற இடத்த குளிப்போமே சும்மா முசுப்பாத்தியா.
கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்கு இங்க இந்த ஏரியாவில் மட்டும்.
ஓ
உங்களுக்கு பின்னி ஒரு ஆள் இருக்கிற.
இங்க வார தண்ணி அடைச்சா
ஆ
நல்லா இருக்கிறேன் இந்த இடம்.
நல்ல கூலா இருக்கு இந்த தண்ணி, நல்ல கூலா இருக்கு இந்த மரத்துக்கு.
ஆ வயல்வெளிகளுக்கு வர சந்தியானு
தடுமல் வராம இருந்தா சரியா?
எவ்வளோ அந்த கட்டி இருக்கு?
ஓ அதை விட்டாரா என்ன சரியா? சேப்புக்கு ஒன்றும் இல்லையே.
இல்லை இல்லை
நீங்க வாட்டர் ப்ரூஃப் தானே?
ஆ
ஆனா இந்த மரம் வந்து கடும் பெரிய நிழல் மரம் உண்டு, கடும் பெரிய நிழல் மரம் உண்டு.
வந்தாச்சு. ஆ
கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 5-6 வருஷத்துக்கு போற குளிக்க மேனே.
ஓண்டாப்பா.
உண்மையில் அந்த கிராமத்து வாழ்க்கைங்கிறது ஒரு ஒரு சுகமான ஒரு அழகான ஒரு வாழ்க்கை உண்டு.
ஆ அழகா நிலத்தில் இருந்தாலும் தாட்ட மாட்டாங்க. நிலத்துல இருந்தாலும் தாட்ட மாட்டான். அந்த அளவு தானே இருக்குது.
அந்த சின்ன பிள்ளையில கூட்டிக்காந்து படத்தை குளிக்கல அளவா நாக்கலை
ஆ ஓ
பேபிஸை கூட்டியாந்து அழகா
ஒரு 5-6 வயசுக்காரங்களை கூட்டிக்காந்து
குளிக்கக்கூடிய இடம். நீச்சல் போட்டி உண்டு வைப்போமே. ஓ ஒரு ரெண்டு வரைக்கும் நீச்சல் போட்டி உண்டு வைப்போமா?
ஆழம் போத ஆழம் போத
ஆழம் இருந்தா காணுமே. ஆழம் போதா பாருங்க மக்களே. ரெண்டு வாரம் நீச்சல் போட்டி.
நாங்களாம்
தண்ணி போட்டி அமைக்கிறாங்க இப்படி.
கடலை புளியோடி நாக்களை கூட்டிக்காந்து,
என்னங்கள என்ன கேட்டு கடல
கடலை புளியோடி நாக்களை கூட்டிக்காந்து சின்ன ஒரு வாய்க்கால்ல ஓட விட்டா
ஆ வாய்க்கால காட்டி. ஓ கடல் ராசா என்ன கடல் ராசா அவர் எப்படி சொல்றாருன்னா கடல்ல குளியோர நம்மளை கூட்டிட்டு வந்து நீங்க வாய்க்கால்ல சக்கி போட போட்டி போட்டு பாருங்க.
நாங்க வாய்க்கல இப்படி ஓட மாட்டேது தானே.
நீங்கள் உங்களோட நீங்கள் குழி ஓடுவீர்கள், அதை கொஞ்சம் ஓடி காட்டுங்களேன்.
ஓடி காட்டுங்க வழங்க சக்கி.
அவர் உடம்புக்கு எப்படி என்ன இருக்கும், முதுகு மேலே தவண்டு போவார்.
நாங்க ரிவேர்ஸ்ல ஓடுவோம்.
சரி, பிரச்சனை இல்லை. சரி, இல்லை நீச்சல் அடிச்சு காட்டுங்களேன்.
தண்ணி கொஞ்சம் காணா. சரி தண்ணி கொஞ்சம் காணா. ஓ நம்ம ஓட்டத்துக்கு நாம பற்றி அந்த மகாவலி ஜாமான் இல்லை இல்லை லட்சப்பாடையில நீச்சல் அடிக்கிறேன்.
லட்சப்பாடையில ஏற போக வெட்டி.
அடுத்த வேலை லட்சம் பாரு நான் போறேன்.
இப்படி தான் எங்களோட பயணங்கள் வந்து இப்படி பல இடங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றது, இப்படியான செயற்பாடுகள் செய்கிறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.
மிகவும் அழகானதாக.
ஏன்னா ஒரு ஒரு ரிலாக்ஸான ஒரு அமைப்பு தானே அது.
அப்படியே அடுப்புல வச்ச கறி என்ன நடக்குது வத்திருவே போய் பாத்துக்கு வாங்கல, பாத்துக்கு வாங்கல
அது சரியா செஃப் போய் பார்த்துக்கோ,
செஃப் குளிக்கிற இல்லையா?
மாறா.
கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
கேமரா பிடிச்சிட்டு ஏன்னு கேட்டெடுத்து செஃப்புக்கு தண்ணி காணாதாம்.
அவன் 40 குளிச்சது தண்ணியாடா.
அவர் எப்படி இருந்துச்சுன்னா குளத்தயிரல் மாதிரி ஓடுறான் அவர்.
இன்னைக்கு ஊரியோட சமையல் வந்து பானு வாங்கி வந்திக்கும்.
சாப்பிட்டு போட்டு
அதோட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் மேலே சாப்பிட்டு பார்க்கணும். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி.
சாப்பிட்டு பாருங்க, இதில் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ஆ எப்படி சொல்கிறேன்? நல்லா இருக்குமென்னு சொல்கிறேன் நீங்கள். ஓகே.
ஏசி அவன் எடுத்து பாப்பமே, எடுத்து பாப்பமே.
சட்டப்படி அதிகம் சாப்பிட்டு பாருங்க இதில் டேஸ்ட்டு.
ம்
தலைவர் எங்கே போனாலும் பிஸ்ட்டு கடிச்சிருவார்.
இது
நமக்கு பார்க்க மனம் பார்த்துரு.
ஆ
உங்களுக்கு மனம் பார்த்து என்ன எப்படி? ரசாய் ரசாய்
சூப்பரி நீ
சுப்ரியா.
சுப்பிரிதமாய் நண்டுட டேஸ்ட் இருக்கு.
ம் ம் நண்டு நண்டு
நண்டு
ஆனா இதுல வந்துட்டு கடும் அந்த மெல்லிசா இருக்கிறதால இப்ப நண்டுட வந்துட்டு கனமாய்க்கிறது ரஃப் அந்த ஓடும்.
நண்டு.
இதுல வந்துட்டு மெல்லிசா இருக்கிறதால நல்லா இருக்காது இது.
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். நண்டு மாதிரியே உண்மையாக அந்த நண்டு அதே செட்டப் இருக்கு. ஆனால் நண்டை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கு.
ஸ்பைசி எல்லாம் ஓகே.
ஓ
இதைத்தான் இப்படி சாப்பிட்றோம். எடுத்து நாம ஆளுக்கு ஒரு துண்டு
என்னங்க உங்களுக்கு ஒன்று உளுத்தா தாங்களே நடுத்துன தாங்களே
ஃபுல்லாக ஆடுகள். ஒரு அழகான கிராமப்புறத்துலேருந்து வந்து இப்படி தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து சாப்பாடு கேட்குறாரு இவர். இங்கே மாமா வரார். மாமா சாப்பிடுவோமா?
சாப்பிடுங்க
வாங்க, ரெண்டுக்கு ஒரு சின்ன ஒரு சாப்பாடு ஒன்று செஞ்சீங்க, சாப்பிட்டு பார்க்க போறீங்களா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ ஆ
கொடுக்குற கிடா கழிக்காமாமா உங்கள்கிட்ட?
இந்த கிடா எல்லாம் கொடுத்து முடிக்கிறேன்.
எவ்வளோ போகுது இப்போ கிலோ கிடா?
1800 ரூபா போகுது.
1800 ரூபாண்ணே.
1800 ரூபா. ம்
இது மற்றது பெட்டை 1200 ரூபா.
1200 ரூபா.
1200.
இதோட வச்சு அதுலேயும் ஒரு துண்டை பிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம்
அப்படியே ஃபுல்லாக அடிச்சு
ஆனால் ஒவ்வொன்றை தான் சாப்பிடணும். என்ன இருக்குது பாருங்க, இங்கே ஒவ்வொன்றை தான் அதை சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. நண்டு தான் அந்த
ம்
நண்டு
சீ ஃபுட் தானே, கடல்னா நண்டு, அதே மெத்தட் நண்டு தான்.
அப்படியே ஃபுல்லாக வச்சு பானையும் வச்சு
நல்லா சொல்லி கொடுக்க, இப்படியே வச்சு இப்படி சாப்பிடுங்கோ.
எங்களுக்கு சொல்லி தாங்களே.
உங்களோட ஃபேனில் ஒரு சுந்த தாங்க எங்களுக்கு தர மாட்டேலா?
உங்களுக்கு பேக்கரியை கொண்டு வந்ததான் காணாது.
பேக்கரியா? ம்
இந்த இடத்துல அழகாக குளிச்சுக்கிட்டு சமைச்சியா பகல் சாப்பாடாக இதை சாப்பிட்றதுக்கு வந்துட்டு உண்மையாகவே எப்படி இருக்கு எல்லாருக்கும் இன்றைக்கு எப்படி உண்மையாக இன்றைக்கு ஒரு விதமான நாள், விதமான ஒரு நாள்.
ஓ சட்டப்படி.
இப்போ நீங்களும் வந்துட்டு என்ன செய்யலாம், இந்த இடம் வந்துட்டு உண்மையாகவே ஒரு கடும் அழகான இடம். இந்த இடத்துல வந்து சமைச்சு சாப்பிடலாமா?
இதை பொறுத்த வைக்கணும்னா சவுத் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு முன்னால
முன்னால் வர அசரப் நகர் அந்த பிளேஸ் தான் நினைக்கிற இடம். ஸோ அப்படியே விட்டா பேசிக்கிட்டே இருப்போம், சாப்பிடுவோம் என்ன, இல்லாட்டி நண்பர்கள் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. நான் தான் பாருங்கள் எப்படி வேகமாக இன்ஜினியர் போயிட்டு இருக்கணும்.
சாப்பாடு முக்கியம்.
நீங்கள் செஃப் வந்துட்டு ஒரு சத்தமும் போடுறாரு இல்லை
போடல, அது இன்ஜின் காடு வேகமா வேலையா
சாப்பிடக்குள்ள கதை கேட்படா.
கதைக்கப்பட பார்க்குறதுக்கு தான் நாள் வந்துட்டு சொல்லி அறிப்பார். ஆனால் என்ன வேகமாக போயிட்டு இருக்கும் சாப்பாடெல்லாம். என்ன சொல்லுது சகீப்?
நல்ல திருப்தி, நல்ல திருப்தி.
எப்படி இருந்துச்சு?
அழகான அழகான
சட்டப்படி
சட்டப்படி இருக்கு.
சாப்பாடு.
ஓ
உரப்புக்கு சில கணக்கா போட்டுருக்காரு. உண்மை செஃப்புக்கு அதில் நம்ம வந்துட்டு சில தான் வேணும், அதில் thanks சொல்லணும்.
நல்லா இருக்கேனே. பார்த்து யூடியூப்லான்னு பார்த்து சமைச்சிருக்கீங்க இல்லைண்ணே? ஸோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதுவும் வந்துட்டு உதவி செஞ்சிருக்கு.
நான் நினைச்ச அப்பையும் உரப்பு கூடுமண்டு, ஆனால் உரப்பு கணக்கு இருக்கு, உரப்பு மூப்பு கணக்கு இருக்கு.
ம் ரொம்ப கணக்கு இருக்கு எனக்கு இருக்கு. ஸோ நாங்கள் வந்துட்டு பீச்சுக்கு போய் ஊறி பிடிச்சி வந்து தான் சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி எல்லாராலையும் செய்யலுமான்னு கேட்டால் கஷ்டம்.
கஷ்டம்.
நீங்கள் வந்துட்டு கடைகளில் வாங்கலாம், மீன் ஷொப்புகளில் வந்துட்டு வாங்கக்கூடிய அமைப்பு தான் வாங்கலாம்.
இல்லாட்டி கான்டாக்ட் நம்பரை கொடுங்க,
இல்லாட்டி கடல் ராசா கிட்ட தான் கேட்கணும் என்ன?
டிஸ்கிரிப்ஷன் கண்டெக்ட் நம்பர் இருக்கு, உங்களுக்கு எத்தனை கிலோ தேவையோ அப்படியே குமார் மான் உங்க பிடிச்சி அனுப்புவார்.
இல்லையா இல்லையா முடிச்சாரு. சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு என்ன செய்வோம், இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ளக்கூடிய தருணம் வந்துட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்டுகளை வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம், தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். சரி ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் என்ன செய்யலாமோ
இதே மாதிரி வந்துக்கிட்டு நிறைய வீடியோக்களை பார்க்குறோன்னு சொன்னால் தொடர்ச்சி எங்களை இணைஞ்சிருங்க.
இணைந்திருங்கள். எஸ் ஓகே, அப்போ நாங்கள் போவோம் என்ன?
ஃபாலோ பண்ணுங்க.
ஓ
ரைட் ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்ச அப்போ இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம்.
ஓகே,
ஓகே பாய்.
பாய்.
கிடைக்கும்.
கிடைக்கும். எத்தனை நல்லா இருக்கேனே.
எத்தனை அவர் கையை பாரு,
ஏ
குத்த மாட்டதா இது?
அண்டு வந்து உண்மையாகவே 2-3 ஊரி தான் பிடிச்சிருந்தோம்.
என்ன பிடிச்ச? ஆனா இப்ப நிறைய உரி பிடிச்சிருக்கேன் கிட்டத்தட்ட.
ஆனால் இன்றைக்கு வந்துட்டு ஒரு 7, 8 10 15 ஊரி பிடிச்சிட்டாங்க.
எந்த பங்கு வந்துட்டு, எந்த பங்கு வந்துட்டு இனி
உங்களோட அங்கே வந்து ஸோ கிட்டத்தட்ட எல்லாரும் உயிரோட இருக்கிறாங்களா?
ஓ எல்லாம்
ஸோ இதில் ஆக பெரிய சைஸ் வந்துட்டு இதுதான். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறேன், பயபாவம் இருக்கு.
அது என்ன கையால குத்தக்கு கைக்கு நம்ம கைக்கு வளம் மூடி எவ்வளோ தெரியும்.
ஆ ஆ
சவலால குத்தக்கு
திருப்பி பாதி
பாதி
என்ன வருது?
ஆ
இதான் ஊரி பிரதர், இதான் ஊரி சாமான் படி
காட்டுங்க. கடல் ராசான்றதை நிரூபிச்சுட்டேனே.
ஆயிரத்து அல்ல இருக்கு திருக்கினோட நான் 1000 ஆள் சவலை கொண்டு நம்பலாம் குத்தி நிப்பாட்டாரா.
ஆ.